Welcome Bangalore to Salem. இன்றைக்கி நான் ஹெல்த்தியான ஒரு ராகி பூரி செஞ்சுருக்கேங்க. ரொம்ப சுவையாகவும் இருக்குது. இதோட நான் கோதுமாவை ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி நான் செஞ்சுருக்கேன். ஏன்னா இதுக்கு பைண்டிங் தேவை, அதனால் கோதுமாவும் அதுக்கு சமமாக நான் மிக்ஸ் பண்ணியிருக்கேன். இதுக்கேற்ற பூரி மசாலும், அதாவது உருளைக்கிழங்கு மசால் செஞ்சுருக்கேன். அருமையாக இருக்கும். இது இந்த மாதிரியும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் நான் கடலை மாவு கலக்காமல் செஞ்சுருக்கேன். இப்போ நான் 1 கப் அளவு ராகி மாவும் 1 கப் அளவு கோதுமை மாவு, சிறிதளவு, அதாவது தேவைக்கு ஏற்ற அளவு உப்பு, கொஞ்சம் ஆயில் போட்டு நல்லா பிசைஞ்சிக்கணுங்க. நல்லா ஃபஸ்ட்டு நம்ம ட்ரையாக பிசைஞ்சிட்ட பிறகு அதன் பிறகு தான் நம்ம தண்ணி தெளித்து தெளித்து பிசையணும். அப்போ தான் நம்ம, ஏன்னா நம்ம ஓவராக தண்ணி ஊற்றிட்டோம்னா குழ குழப்பு தன்மை ஏற்பட்டுரும். அதனால் இன்னும் மாவு போட வேண்டியதாக ஆகிடும். அதனால் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தான் தெளிக்கணும். ஆனால் கெட்டியாக இருக்கணும். கடைசியில் பார்த்தா கெட்டியாக, இந்த அளவு கெட்டியாக இருந்தால் தாங்க பூரி கரெக்டாக வரும். கொஞ்சம் குழ குழப்பு, ஏன்னா ராகியுடைய தன்மையே அப்படி தான். கரெக்டாக வந்து நம்ம என்ன தான் பண்ணாலும் பிரிஞ்சு வந்துடும். அதனால் நம்ம இவ்வளோ கெட்டியாக நம்ம இது பிசைஞ்சு வைக்கணும். கொஞ்சம் அது ஒரு பக்கம் இருக்கட்டுங்க. இப்போ நான் ஒரு கடாயில் ஆயில் ஊற்றிட்டேன். கடுகு உளுத்த பருப்பு போட்டாச்சு. இப்போ இஞ்சி துண்டு பீஸ் பீஸாக நறுக்கி அதில் போட்டிருக்கேன். இது மசால் செய்கிறதுக்காக தான் நான் செஞ்சிட்ருக்கேன். இப்போது கருவேப்பிலையும் போட்டாச்சு. பச்சை மிளகாவும் இதில் சேர்த்தணும். ஒரு 4 பச்சை மிளகாய் இதில் சேர்த்திருக்கேன். பச்சை மிளகாய் சேர்த்தினா தாங்க பூரி மசாலுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் கொஞ்சம் அதிகமாக ஆட் பண்ணால் நல்லா இருக்கும். என்றைக்குமே பூரி மசாலுக்கு வெங்காயம் அதிகமாக இருக்கணும். இப்போ நம்ம இது கண்ணாடி பதத்துக்கு வதக்கணும். பிறகு நான் அரை ஸ்பூன் அளவு மிளகாத்தூள் போட்டிருக்கேன். அரை ஸ்பூனுக்கும் கொஞ்சம் கம்மியாக போட்டிருக்கேன். இப்போ மஞ்சத்தூள் ஏற்ற அளவு போட்டாச்சு. போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு தண்ணி ஊற்றணுங்க. அவ்வளோதான். கண்ணாடி பதத்துக்கு வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. அதுக்கு மேலே நம்ம வதக்கக்கூடாது, அதோடைய தன்மையே மாறிடும். பூரி மசால் தன்மையே மாறிடும். இப்போ தண்ணி வந்து கொஞ்சம் அதிகமாகவே ஊற்றலாம். ஏன்னா உருளைக்கிழங்கு அது வந்து உறிஞ்சிக்கும். அதனால் நம்ம இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி உப்பு போட்டு கொதிச்சிட்ட பிறகு நம்ம உருளைக்கிழங்கு நல்லா மேஷ் பண்ணி வச்சுருக்கணும். கரண்டியில் போட்டு நல்லா நசுக்கி இதில் சேர்த்தணுங்க. கொதிக்கும் போது இதை ஆட் பண்ணிடணும். அவ்வளோதாங்க. இதுக்கு வந்து கடலை மாவு, பொட்டுக்கடலை மாவு எதுவுமே சேர்த்த தேவையே இல்லை. இதே போதும். நல்லா தண்ணி ஊற்றிட்டு இந்த உருளைக்கிழங்கு நல்லா மேஷ் பண்ணிட்ட பிறகு இதில் போட்டு பாருங்களேன், டேஸ்ட் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது போல் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கடலை மாவு போடாமல் இது ரொம்ப டேஸ்ட்டே தனியாக இருக்கும். இப்போ நான் வந்து பூரி மாவு உருட்டி வச்சுக்கிட்டேன். ஆனால் உருட்டி வைக்கும்போது கொஞ்சம் எண்ணெய் தடவி தாங்க தேய்க்கணும். தடவாமல் தேய்ச்சிங்களான்னா சரியாக வரவே வராது. ஏன்னா அது அப்படியே கிழிஞ்சி வெளியே இதாகிடும். அதனால் நம்ம கொஞ்சம் எண்ணெய் தடவிட்ட பிறகு தான் அந்த உருண்டையில் நம்ம இப்படி தேய்க்க ஆரம்பிக்கணும். நான் வந்து ஆட் பண்ணி வச்சுருந்த, அதாவது கோதுமை மாவு ராகி மாவு கலந்து வச்சுருந்தேன், அதை தான் இதில் தூவி தேய்ச்சிட்ருக்கேன். இப்போ ஒரு மூடி எடுத்து நம்ம ரவுண்ட் ஷேப்பில் அதை எடுத்துக்கலாம். இந்த ஒரு ரவுண்டாக நம்ம பர்ஃபெக்டாக வரணுன்னா இந்த மாதிரி ஒரு மூடி வச்சு நம்ம எடுத்துக்க வேண்டியது தான். அவ்வளோதாங்க. சின்ன சின்ன பூரியாக நான் இதை செஞ்சுக்க போகிறேன். பாருங்கள், அருமையாக இருக்குது. இது வந்து ரொம்ப மெலிசாகவும் இருக்கக்கூடாது. பாருங்கள், இந்த அளவு நான் தேய்ச்ச அளவுக்கு இருந்தால் போதும். பாருங்கள், இந்த அளவு இருக்கணும். அப்போ தான் கரெக்டாக வரும் பூரி. இன்னொன்று அதே மாதிரி காமிச்சிட்றேன். நல்லா தேய்ச்சி எண்ணெய் போட்டு தான் நான் இந்த உருண்டையை எடுக்கும்போது எண்ணெய் தேய்ச்சி தான் தேய்ச்சிட்ருக்கேன். பிறகு நம்ம அதே மாதிரி முதல் தடவை செஞ்ச மாதிரி தாங்க ஒரு தட்டு வச்சு எடுத்துட வேண்டியது தான். நமக்கு பெருசாக வேணும்னா கூட பெரிய மூடி உடைய இது கூட யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து சின்ன சின்ன பூரியாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு தான் இந்த மாதிரி செஞ்சேன். எப்போவுமே சின்ன பூரியாக இருந்தால் தான் கொஞ்சம் சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். குழந்தைங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும் இந்த மாதிரி சின்ன சின்னதாக நம்ம செய்யும்போது. அதனால் நான் சின்னதாகவே செஞ்சிட்டேன். அவ்வளோதாங்க. இந்த மாதிரி ஒரு 4-5 எல்லாம் தேய்ச்சி வச்சுருக்கேன். ஆயில் நல்லா சூடான பிறகு பூரியை போடணும். ஆயில் கம்மியாக இருக்கும்போது இந்த உப்பெல்லாம் வரவே வராது. அதனால் நம்ம நல்லா சூடான பிறகு போட்டு பாருங்களேன், அருமையாக வரும். நல்லா உப்பலாக இப்போ இதுக்கு ஏற்ற சைஸ் அளவுக்கு உப்பலாக வந்துருச்சு. அவ்வளோதாங்க. ரொம்ப நேரம் டீப்பாக வச்சுருக்கக்கூடாது, உடனே எடுத்துடலாம். ஏன்னா காஞ்சி போன மாதிரி ஆகிடும். அதனால் ராகியோட தன்மை அது மாதிரி தான். இப்போ நம்ம எடுத்தாச்சு. அதே மாதிரி இன்னொன்றையும் போட்டு காட்டுறேன். அருமையாக பாருங்கள், உப்பெல்லாம் வருது. நம்ம கரெக்டான பக்குவத்தில் பிசைஞ்சு கரெக்டாக அதுக்கு என்ன பண்ணணுமோ அது பண்ணோம்னா இந்த மாதிரி வரும். ராகி பூரி வந்து நிறைய பேர் சாப்பிட்ருக்க மாட்டாங்க. ஏன்னா அதில் கரெக்டாக வருமா வராதான்னு கூட நினச்சிருப்பாங்க. இந்த மாதிரி பார்த்து செஞ்சு சாப்பிடுங்க, அருமையாக இருக்கும். Bangalore To Salem food சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. முடிஞ்சால் ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். இந்த மசாலாவும் ரொம்ப அருமையாக இருக்கும். இது போல் ட்ரை பண்ணுங்கள்.